தங்கள் மனம் கவரும் திரைக்கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். நியூஸ் மிக்ஸ் டிவி தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. நெடிந்த உயரம் இல்லை எனினும் உயரத்திற்கு ஏற்ப பூசினார் போன்ற உடல்வாகு, சிவந்த நிறம், கவரும் சிறிய விழிகள், பிரத்யேக குரல் வளம் உள்ளிட்ட தோற்ற காரணிகளையும் கலை உலக ஹேண்ட்ஸம் பாய் என்றும் சாக்லேட் பாய் எனவும் இரண்டாயிரமாவது ஆண்டுகளில் தமிழக ரசிகர்களால் வரவேற்கப்பட்டவர்தான். மீண்டு வந்து விடுவார், மரணத்தை வென்று விடுவார் என்ற நம்பிக்கையில் இருந்தவர்களின் எண்ணம் பொய்த்து போய்விடும் வண்ணம் தற்போது கலை உலகையும் ரசிகர்களையும் மீளா துயரில் ஆழ்த்திவிட்டு மறைந்து போன வேதனை நாயகர் அபிநய் கிங்கர் ஆவார். மாடலிங் துறையில் கால் பதித்து தமிழ் சினிமாவால் ஈர்க்கப்பட்டு பின்னர் கதையின் ஹீரோவாக வளர்ந்து வந்த வேளையிலேயே தொழில் போட்டியாலும் சூழ்நிலைகளாலும் வீழ்த்தப்பட்டு இறங்கு முகத்தை பெரிதளவில் கண்டவர். பிரபல தேசிய விருது நாயகியின் பெரும் பாசமகன். திரை வாய்ப்பின்றி போனாலும் டப்பிங் கலைஞராக வலம் வந்தவர். எப்பேற்பட்ட ஏற்றத்தையும் வீழ்ச்சியையும் குறுகிய காலத்தில் கண்டு துவண்டு போன அபிநய் கிங்கரின் பிறப்பு முதல் சொல்லொன்னா வேதனை மிக்க உடல்நிலை மற்றும் மனநிலையுடன் போராடி மறைந்து போன இறப்பு வரையிலான ஞாபக அலைகள் கூறும் நினைவலைகள் தொகுப்பை சற்று காண்போம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஓராம் ஆண்டு ஜூன் மாதம் இருபதாம் தேதியன்று தமிழகத்தின் அண்டை மாநிலமாம் கேரளத்தை பூர்வீகமாக கொண்ட கனையல்லால் கிங்கர் மற்றும் டி பி ராதாமணி தம்பதியருக்கு சென்னையில் பிறந்த ஒரே செல்ல மகன்தான் மறைந்து போன நமது நினைவலைகள் நாயகர் அபிநய் கிங்கர் ஆவார். அபிநயின் தாயார் டி பி ராதாமணி அவர்கள் யாரெனில் பதினான்கு வயதில் தனது ஆடல் பாடல் திறத்தின் மூலம் மலையாள திரை உலகில் அறிமுகமாகி பிரேம் நசீர், சத்யன், மது, ஜெயன் மற்றும் மோகன்லால் என அனைத்து முன்னணி கலைஞர்களுடன் பலதரப்பட்ட வேடங்களை ஏற்று நடித்தவர் மட்டுமின்றி இந்திய அரசின் உயரிய விருதான தேசிய விருது, கேரள மாநில அரசின் சங்கீத நாடக அகாடமி விருது உள்ளிட்ட எண்ணற்ற விருதுகளையும் வென்ற பெருமைக்குரியவர் ஆவார். மேலும் ஷாருக் கானுடன் சென்னை எக்ஸ்பிரஸ், விஜய் சேதுபதியுடன் வன்மம், விமலுடன் மன்னர் வகையரா உள்ளிட்ட திரைப்படங்களில் தாயார் கதாபாத்திரங்களை ஏற்று தமிழக ரசிகர்களின் மனம் கவர்ந்தவராவார்.
இவ்வாறு பெரும் கலை பின்புலத்தை கொண்ட தாயாருக்கு பிறந்த ஒரே பாச மகனான அபிநய்க்கும் கலை உலகின் மீது அளவற்ற ஈடுபாடு உண்டானதில் ஆச்சரியம் இல்லைதான். கல்வியில் தங்களின் ஒரே செல்ல மகனான அபிநய் மிளிர வேண்டும் என்ற அடிப்படையில் சென்னையின் புகழ்பெற்ற ஆசான் மெமோரியல் பள்ளியில் கல்வி பயில பெற்றோர் இணைத்து விட்டனர். இதன் பேரில் தனது ஆரம்பகால பள்ளி படிப்பை இனிதே ஆரம்பித்த மாணவர் அபிநய்க்கு பெற்றோரின் கலை ரத்தமும் பிரவாகம் எடுத்து ஓடியதால் பள்ளி ஆண்டு விழா கலை நிகழ்ச்சிகளில் இடம்பெறும் நாட்டிய மற்றும் நாடகப் போட்டிகளில் தன்னை முதன்மை மாணவராக இணைத்துக் கொண்டு பார்வையாளர்களின் பாராட்டினை மட்டுமின்றி நினைவு பரிசுகளையும் படிப்படியாக வென்றே வந்தார் எனலாம். கலைகளின் மீது பெரும் ஈடுபாடு இருந்த போதிலும் அதற்கு இணையாக கல்வியின் மீதும் ஆர்வம் குறையாதவராக முதல் ஐந்து மாணவர்களில் ஒருவராக போட்டி போட்டுக் கொண்டு படிப்பிலும் மேன்மை பெற்று வந்தார். சினிமாவை விட சிறப்பானது படிப்பே என அனுபவ ரீதியாக உணர்ந்த தாயார் டி பி ராதாமணியம்மாளும் தனது மகன் அபிநயை அவ்வாறே கொண்டு வந்துவிட வேண்டும் என மகனின் கவனத்தை கல்வியில் முழுமையாக செலுத்த முயற்சிக்க என்ன செய்வது, விதி வலியது என்பார்களே, அதனை ஊர்ஜிதப்படுத்தும் வகையில் மகன் அபிநயின் வளர்ச்சி கலைத்துறை மீதே ஆழமாக பதிந்து வளர ஆரம்பித்தது. இதன் பின்னர் ஒரு வழியாக பள்ளி கல்வியை முடித்து சென்னை மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் இளங்கலை பட்ட படிப்பையும் வெற்றிகரமாக தொடர்ந்து வந்த மாணவர் அபிநய்க்கு மாடலிங் துறையின் மீது பெரும் காதல் உண்டாகியதால் அதனிலும் கால் பதித்து சிறு சிறு விளம்பர படங்களில் தோன்றி வந்தவரை அவர் விருப்பப்படியே தன் பக்கம் கவர ஆரம்பித்தது தமிழ் திரையுலகம் எனில் அதை மறுப்பதற்கு இல்லை. இவ்வேளையில்தான், அதாவது இரண்டாயிரமாவது ஆண்டில் பள்ளி கல்வி பயிலும் விடலை பருவ மாணவர்களின் மனநிலை மற்றும் பெற்றோர்களின் வாழ்வியல், இதனை சார்ந்து ஏற்படும் விளைவுகள் ஆகிய உளவியல் கூற்றை மையப்படுத்தி கார்த்திக் சினி விஷன் தயாரிப்பில் தனது மூத்த மகன் செல்வராகவன் கதை வசனத்தில், இளைய மகன் Dhanush இன் முதல் அறிமுக நடிப்பில் துள்ளுவதோ இளமை என்ற தலைப்பில் திரைப்படம் ஒன்றை இயக்கி வெளியிட விரும்பினார் இயக்குனர் கஸ்தூரி ராஜா அவர்கள். இதன் அடிப்படையில் கதையின் கலைஞர்களை தேர்வு செய்யும் பணியில் ஈடுபட்டு வந்த படக்குழுவினரின் கண்களில் பட்டவர்தான் மாடலிங் துறையில் அப்போது கால் பதித்து படிப்படியாக வளர்ந்து வந்த அபிநய் கிங்கர் ஆவார். கரும்பு தின்ன கூலியா என்பது போல கலையார்வத்துடன் பயணித்து வந்த அபிநய்க்கு தானாக தேடி வந்த வாய்ப்பை தவறவிட மனமில்லாமல் உடனே ஒப்புதலை மகிழ்ச்சியுடன் தெரிவிக்க, பின்னர் என்ன, திரைப்பட அறிமுகத்திற்கான மேக்கப் டெஸ்ட், ஸ்கிரீனிங் டெஸ்ட் போன்ற அனைத்து கலை சம்பிரதாயங்களும் ஒரு சேர நிறைவு பெற்று நாயகனாக தேர்வும் செய்யப்பட்டார்.
இதன் பேரில் இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு வெளியான இத்திரைப்படத்தின் வாயிலாக விஷ்ணு என்ற கதாபாத்திரத்தை ஏற்று அபிநயும், மகேஷ் என்ற கதாபாத்திரத்தை ஏற்று Dhanush உம், பூஜாவாக ஷெரீனும் முதன் முதலாக தமிழ் திரை உலகில் தோன்றி ரசிகர்களுக்கு நன்கு அறிமுகமானார்கள். கதை மற்றும் சில பல காட்சிகளுக்காக இளைஞர்களின் பெரும் வரவேற்பையும் பேரபிமானத்தையும் நன்கு பெற்று வெற்றிகளையும் வசூல் சாதனைகளையும் படைத்திட்ட இத்திரைப்படத்தில் யுவன் சங்கர் ராஜா, பா விஜய் பாடலிசை கூட்டணியில் உருவான வயதுக்கு வந்த பெண்ணே வாடி முன்னே, நெருப்பு கூத்தடிக்குது உள்ளிட்ட பாடல்களை வாலிப மற்றும் வயோதிக அன்பர்கள் மறந்திருக்க முடியாதுதான். இத்திரைப்படத்தின் வெற்றியை தொடர்ந்து ஜூனியர்ஸ் என்ற பெயரில் தெலுங்கு திரை உலகிலும் வெளியாகி அத்திரை உலக இளைஞர்களையும் சற்று உசுப்பேத்தி விட்டது என்றுதான் கூற வேண்டும். அறிமுகமான முதல் திரைப்படமே வெற்றி என்ற ரீதியில் சென்டிமெண்ட் நாயகராக அவ்வேளைய ரசிகர்களின் ஹேண்ட்ஸம் மற்றும் சாக்லேட் பாயாக மாறிப்போன அபிநயை இதன் பின்னர் சும்மா விட்டுவிடுமா தமிழ் திரையுலகம்? இதன்படி சுமார் எட்டு தமிழ் திரைப்பட வாய்ப்புகளை வாரி வழங்கிட தயாரிப்பு நிறுவனங்கள் அணிவகுத்துதான் நின்றன. இதன் பேரில் கலர் கனவுகளுடன் தமிழ் சினிமா உலகின் நாயகன் என்ற முன்னணி அந்தஸ்தை எட்டி பிடித்துவிட வேண்டும் என்ற ஆவலில் கலை பறவையாய் பறந்து கொண்டிருந்த அபிநய்க்கு சொல்லவா வேண்டும்? கதைகள் போன்ற இத்தியாதி விஷயங்களில் கவனம் செலுத்தாது வந்த வாய்ப்பினை உடனே ஒப்புக்கொண்டு களம் காண தயாரானவருக்கு இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு ஹைடெக் மீடியா தயாரிப்பில் ஆர் எஸ் ராமநாதன் கதை வசனம் மற்றும் இயக்கத்தில் வெளியான ஜங்ஷன் என்ற திரைப்படத்தில் இரு நாயகியருடன் ஜோடி சேர்ந்து கண்ணன் என்ற கதையின் நாயகன் கதாபாத்திரத்தை ஏற்று பரபரப்புடன் நடித்த அபிநய்க்கு இத்திரைப்படம் தோல்வியின் ஜங்ஷனாக அமைந்து போய்விடும் என கனவிலும் நினைத்து பார்த்திருக்க முடியாத ஒன்றுதான் என கூறலாம். இவ்வாறு கலர் கனவுகளுடன் கதையின் ஹீரோவாக அறிமுகமானவரின் முதல் படமே தோல்வி என்றால் விட்டுவிடுமா தமிழ் திரையுலகம்? வரைந்து கட்டிக்கொண்டு ராசியில்லாத நாயகன் என்ற சென்டிமெண்ட்டையும் தெளித்து மேலும் ஒரு வேதனையாக ஒப்பந்தம் செய்த மீதமுள்ள ஏழு படங்களையும் ரத்து செய்த நிலையில் வெளிநாடுகள் சென்று படப்பிடிப்புகளில் பங்கு பெறலாம், தமிழ் திரை உலகின் நம்பர் ஒன் ஸ்டார்களில் ஒருவராக நிலை பெற்று போய்விடலாம் என அடுக்கடுக்கான கற்பனை கோட்டைகளை கட்டியவரின் அரண்மனை ஒரே நாளில் தகர்ந்து போனதுடன் கலை வாழ்வை இருள் கவ்விக்கொண்ட சூழ்நிலையாக இருண்டுதான் போனது. முடிந்தது தமிழ் திரையுலக பயணம் என்ற எண்ணத்தில் கவலையுடன் பயணித்த அபிநய்க்கு சற்று ஆறுதல் தந்தது அவருடைய தாய்மொழியான மலையாள திரையுலகமாகும். இதையடுத்து பிரபல இயக்குநரான ஃபாசில் அவர்கள் தனது அன்பு மகன் ஃபகத் ஃபாசிலை ஹீரோவாக அறிமுகப்படுத்திய கையேத்தும் தூரத் என்ற திரைப்படத்தின் வாயிலாக மலையாள திரை ரசிகர்களுக்கு அறிமுகமானார் அபிநய் அவர்கள். இத்திரைப்படத்தின் வெற்றியை தொடர்ந்து சித்திரக்கூடம் என்ற அடுத்த திரைப்படத்திற்கு ஒப்பந்தம் செய்யப்பட்டு நடித்து வந்த வேளையில்தான் இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் பேரனும் ராம்குமாரின் மகனுமான துஷ்யந்த் கதையின் நாயகனாக அறிமுகமான சக்சஸ் என்ற திரைப்படத்தின் மூலம் தனது இரண்டாம் கட்ட பிரவேசத்தை ஆரம்பித்தார் அபிநய் அவர்கள். இருப்பினும் திரைப்படத்தின் தலைப்பான சக்சஸ் எனும் வெற்றியானது அபிநயின் வாழ்வில் அமையாது தோல்வியைத்தான் பரிசாக தந்தது. இதன் பின்னர் நாயகன் அந்தஸ்திலிருந்து கீழே தள்ளப்பட்டவர் கலாபவன் மணியுடன் சிங்கார சென்னை, ரவி மோகனுடன் தாஸ், நித்யா தாசுடன் பொன்மேகலை, இயக்குனர் மற்றும் நடிகருமான மணிவண்ணனின் மகன் ரகுவண்ணன் கதாநாயகனாக தோன்றிய தொடக்கம், நவ்தீப்பின் சொல்ல சொல்ல இனிக்கும், நிதின் சத்யாவின் பாலைவனச்சோலை, பரத்துடன் ஆறுமுகம், லக்ஷ்மி ராமகிருஷ்ணனின் ஆரோகணம், ஜீவாவின் என்றென்றும் புன்னகை என விரல் விட்டு எண்ணக்கூடிய திரைப்படங்களில் துணை கதாபாத்திரங்களை ஏற்று நடித்து வந்த அபிநய் அவர்கள் இதன் பின்னர் இரண்டாயிரத்து பதினான்கில் வெளியான சந்தானத்தின் வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் என்ற திரைப்படத்தில் நிலத்தரகர் கதாபாத்திரத்தை ஏற்றும் நடித்திருப்பார். இது மட்டுமின்றி கார்த்திக் நடிப்பில் வெளியான பையா என்ற திரைப்படத்தில் தோன்றி நடித்த வில்லன் மிலிந்த் சோமனுக்கும் விஜயின் துப்பாக்கி திரைப்படத்தின் வில்லனான வித்யுத் ஜம்வாலுக்கும் காக்கா முட்டை திரைப்படத்திற்காக பாபு ஆண்டனிக்கும் பின்னணி குரல் தந்து சிறப்பித்துள்ளார் அபிநய் அவர்கள். திரைப்பட வாய்ப்புகள் குறைவு, அப்படியே வந்தாலும் தனக்கான கதாபாத்திரங்களின் நிலை ஆகியவற்றால் பெரிதளவில் மனதால் பாதிக்கப்பட்ட அபிநய் அவர்கள் மனவலியுடன் திரை உலகிற்கு குட் பை கூறிவிட்டு துபாயில் இயங்கி வரும் மீடியா ஒன் என்ற நிறுவனத்தில் இணைந்து பணி செய்யலானார். இதன் பின்னர் தாயாருக்கு ஏற்பட்ட கேன்சர் எனும் புற்றுநோய் பாதிப்பை அறிந்தவர் தன்னுடைய பாச தாயாருக்கு மகன் ஆற்றும் முக்கிய கடமையாக துபாய் பணியை துறந்துவிட்டு சென்னைக்கு வந்தார். தனது தாயார் ராதாமணி அம்மாளை ஒரு குழந்தையைப் போலவும் கவனித்து வந்தார். இவ்வேளையில் அபிநயை தேடி வந்த விளம்பர படங்களில் பொருளாதார தேவைகளுக்காக ஒப்புக்கொண்டவர் ஹார்லிக்ஸ், ஓரியோ, யூனிலீவர் மற்றும் டிவிஎஸ் பைக் உள்ளிட்ட சுமார் நூற்று இருபது விளம்பரங்களில் தோன்றி விளம்பர இளவரசராகியும் போனார். அபிநய் தோன்றி நடித்த த்ரீ ரோசஸ் விளம்பரத்தை அவ்வளவு எளிதில் ரசிகர்கள் பலரும் மறந்திருக்க இயலாதுதான். இதனைத் தொடர்ந்து தாயார் ராதாமணியை பாடாய்படுத்திய புற்றுநோயின் தீவிரம் அதிகமானதால் எந்த வேலைக்கும் செல்ல முடியாமல் தாயாரின் அருகிலேயே இருந்து கவனித்துக் கொண்ட மகன் அபிநய் அவர்கள் தன்னை தேடி வந்த விளம்பர பட வாய்ப்புகளையும் வேறு வழியின்றி இழந்தார் என்றே கூற வேண்டும். இதனால் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடிகள், தாயாரின் மருத்துவ செலவிற்காக ஏற்பட்ட துயர் ஆகியவற்றை அறிந்தவரும் வன்மம் என்ற திரைப்படத்தின் மூலம் ராதாமணி அம்மாளுடன் இணைந்து நடித்தவருமான விஜய் சேதுபதி அவர்கள் எண்ணற்ற உதவிகளை செய்த மாமனிதர் என பேட்டி ஒன்றில் அபிநய் குறிப்பிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து புற்றுநோய் பாதிப்பிலிருந்து தாயார் ராதாமணி அம்மாள் மீண்டு வந்து விடுவார் என நம்பிக்கையுடன் காத்திருந்த பாசமகன் அபிநய்க்கு மேலும் ஒரு பேரிடியாக இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ராதாமணி அவர்கள் மறைந்துவிட பெரும் மன உளைச்சலுக்கு ஆளானார் அபிநய் அவர்கள்.
இவ்வேளையில் ஐம்பது வருட கலை பயணமாகவும் தேசிய விருது, கேரள மாநில அரசின் விருது உள்ளிட்ட எண்ணற்ற விருதுகளை வென்ற தனது தாயார் மரணத்தை பற்றி விசாரிக்கவும் ஆறுதல் கூறவும் மலையாள திரை உலக கலைஞர்கள் பலரும் முன் வரவில்லை என்ற ஆதங்கத்தையும் பேட்டியின் போது வெளிப்படுத்தினார் அபிநய் அவர்கள். இதையடுத்து திரை உலக மற்றும் விளம்பர படங்களில் தோன்ற வாய்ப்புகள் முற்றிலும் குறைவு, அன்பு தாயாரின் மரணம் ஆகியவற்றால் மன பாதிப்பிற்கு உள்ளான அபிநய் அவர்கள் வேறு எந்த வேலைக்கும் செல்ல முடியாத சூழலில் தனது வீட்டில் இருந்த பொருட்களை விற்று வேதனையுடன் தனது வாழ்க்கை பயணத்தை கழிக்க ஆரம்பித்ததுதான் வேதனையின் கடும் உச்சமாகும். இதன் பின்னர் பொருளாதார கடும் வீழ்ச்சிகளால் ஒரே ஒரு அறை கொண்ட வீட்டில் குடியேறியவர் தனது உணவு தேவைக்காக அம்மா உணவகத்தில் மூன்று வேளையும் உணவருந்தி தனது வாழ்வை மிகுந்த போராட்டத்துடன் கழித்து வர ஆரம்பித்தார். இதனைத் தொடர்ந்து கவனித்துக் கொள்ள ஆளின்மை, ஆறுதலாக பேச வாய்ப்பின்மை என்ற துயர் காரணிகளும் தொற்றிக்கொண்ட நிலையில் ஹேண்ட்சம் பாயாக ரசிகர்களால் கூறப்பட்டவர் கடும் துயர் நாயகராகத்தான் மாறிப்போனார். இவற்றையெல்லாம் சில சேனல்களில் பேட்டியாக தந்து தனது மனபாரத்தை சற்று இறக்கி வைத்தவர் நான் செய்த குற்றம்தான் என்ன என்ற விடை தெரியாத கேள்வியை மனவலியுடன் முன் வைத்ததுடன் மறுபடியும் நடிக்கத்தான் தயாராக இருப்பதாகவும் தெரிவித்து அதற்காக காத்திருந்த நிலையில்தான் Liver Sirosis எனப்படும் கல்லீரல் கடும் பாதிப்புக்கு ஆட்பட்டு உடல் உருக்குலைந்து உயிருக்கு போராடி வருவதாகவும் மேல் சிகிச்சைக்காக பண உதவி தேவை என்றும் அபிநய் சிகிச்சை மேற்கொண்டு வரும் வீடியோ மற்றும் புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகி ரசிகர்களை நன்கு கலங்க வைத்தது. இதன் பேரில் பலரும் தங்களின் நண்பர்களுக்கு இத்தகவலை பகிர்ந்தனர். இதனை முன்னிட்டு தன்னுடன் முதல் திரைப்படத்தில் இணைந்து நடித்த நடிகர் Dhanush உள்ளிட்ட கலை உலகினர் மற்றும் எண்ணற்ற ரசிகர்கள் அபிநயின் மருத்துவ சிகிச்சைக்கு உதவி செய்து வந்த நிலையில் சின்னத்திரை காமெடி கலைஞர் K P Y Bala அவர்களும் அபிநயை நேரடியாக சந்தித்து தேவையான பண உதவிகளை செய்ததுடன் தான் ஹீரோவாக அறிமுகமான காந்தி கண்ணாடி பட விழாவிற்கு நேரடியாக அழைத்தும் கௌரவப்படுத்தினார். இந்நிலையில் அபிநய் நடித்த கேம் ஆஃப் லோன்ஸ் என்ற உளவியல் த்ரில்லர் திரைப்படமும் வெளியாகி அபிநயின் கலை உலக பிரவேசத்தை மீண்டும் அறிவித்தது. இத்திரைப்படமே அபிநய் அவர்கள் நடித்த இறுதி திரைப்படமாகும். ஒரு பக்கம் தன் மீது அன்பு கொண்டோர் உதவிகள் பல செய்து வந்த நிலையில் அது மருத்துவ சிகிச்சைக்கான செலவுகளுக்கே போதுமானதாக இருந்தது என்றும் தனது உடலில் ஊசிகள் படாத இடமே இல்லை எனவும் சில பேட்டிகளில் அபிநய் பகிர்ந்தது வேதனை அளிப்பதாகத்தான் இருந்தது. இச்சூழலில்தான் தான் இத்துயரிலிருந்து மீண்டு விடுவோம் என்ற எண்ணத்திலும் கண்டிப்பாக இந்நோய் பாதிப்பிலிருந்து மீண்டு விடுவார் என ரசிகர்களும் பெரும் நம்பிக்கையுடன் காத்திருந்த நிலையில்தான் யாரும் எதிர்பாராத வண்ணமாக அதிர்ச்சி அளிக்கும் வகையில் மரணத்துடன் போராடி வந்த அபிநய் அவர்கள் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் பத்தாம் தேதியன்று வாழ வேண்டிய நாற்பத்தி நான்கு எனும் மத்திம வயதில் தொடர்ந்து போராட முடியாதவராக பேரமைதி வேண்டி இப்புவி உலக வாழ்விலிருந்து முற்றிலும் விடை பெற்றார். இவ்வாறு தனது தேர்ந்த நடிப்பாலும் விளம்பர குறும் படங்களினாலும் ரசிகர்களின் மனதில் நிலைபெற்று போன மறைந்த அபிநய் கிங்கரின் நினைவலைகளானது இப்புவி உலகில் கலை பயணம் உள்ளவரை ஞாபகப்படுத்திக் கொண்டே இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மையாகும். இவரை போன்ற திரை உலகின் மறக்க முடியாத நாயகர்களான என்னுயிர் தோழன் என்ற திரைப்படத்தின் மூலம் திரை உலகில் கால் பதித்தவரும் கதையாசிரியரும் இயக்குனர் பாரதி ராஜாவின் உதவியாளர்களில் ஒருவராக பயணித்தவரும் திடீர் விபத்தால் பாதிக்கப்பட்டு சுமார் முப்பது வருடங்களாக மரண வேதனை அனுபவித்து மறைந்து போனவருமான பாபு அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும், நடிகர் முரளியின் பாச தம்பியும் விஜயின் உறவினரும் வேட்டையாடு விளையாடு என்ற திரைப்படத்தில் தனது தேர்ந்த நடிப்பால் மிரட்டியவரும் கனவுகள் நிறைவேறாமல் இளம் வயதில் மரணித்துப் போன பன்முக நாயகருமான டேனியல் பாலாஜி அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும், பண்டரிபாயின் தங்கை மைனாவதியின் செல்ல மகனும் அழியாத கோலங்கள், பன்னீர் புஷ்பங்கள் உள்ளிட்ட திரைப்படங்களில் மனம் கவர்ந்தவரும் யார் என்ற அமானுஷ்ய பேய் திரைப்படத்தின் மூலம் மிரட்டி பலருடைய தூக்கத்தை கலைத்தவரும் இளமையில் மறைந்து போனவருமான ஷியாம் சுந்தர் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாக மட்டுமல்லாது தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட மறக்க முடியாத திரைக்கலை நாயகர்களின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் நிறைந்த சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் அனைவரும் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். இவர்களைப் போன்ற மறக்க முடியாத திரை கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு நினைவலைகள் பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.